இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது sambar sadam. நமஸ்காரம், மீண்டும் மணி ஐயர் கேட்டரிங் திருச்சியிலேருந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது sambar sadam. அது எப்படி செய்யறது,
அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா?
வாங்க. துவரம்பருப்பு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சாப்பாட்டு நல்லெண்ணெய், கல்லுப்பு, கடுகு, ரீஃபண்ட் ஆயில், மேம்பொடி. இது என்னங்கிறத உங்களுக்கு நான் பின்னாடி சொல்றேன். கருவேப்பிலை, புளி, பெருங்காயத்தூள், அரிசி, கேரட், கத்திரிக்காய், அவரைக்காய், பரங்கிக்காய், பீன்ஸ். இங்கே தக்காளி இருக்கு பாருங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு யானை வச்சுட்டோம். அதில் தண்ணி ஊற்றுறோம். இப்போ இந்த தண்ணி எப்படின்னா, நம்ம இன்னைக்கு சமைக்க போகிறது கால்படி துவரம்பருப்பு. கால்படி துவரம்பருப்பு எடுத்தோம்னா அதுக்கு டூ டைம்ஸ் அரிசி, that is அரைப்படி அரிசி. சார் அது என்ன அரிசி சார்னா கண்டிப்பாக பச்சை அரிசி. பொங்கல் அரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டு பச்சரிசியாகவும் இருக்கலாம். ரெண்டுக்குள்ளே எதை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி. முதல்ல நம்ம இந்த துவரம்பருப்பை அலம்பி எடுத்துட்டு வருவோம். அதுக்குள்ளே இந்த வெந்நீர் கொதிக்கட்டும். இந்த துவரம்பருப்பு லார்ஜ் குவான்டிட்டியாக வச்சுருக்கோம் பாருங்கள். அதை தான் எடுத்து இப்போ அலச போகிறோம். அலசி நல்லா வடிகட்டி கொண்டு வருவோம். கொண்டு வந்து இந்த வெந்நீரில் போடணும். வெந்நீரில் போட்டு நல்லா வேக விடணும். முதல்ல இந்த பருப்பை களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுவோமா? பாருங்கள், தண்ணி கொதிச்சிருக்கு. பருப்பை நல்லா அலசியாச்சு, ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த பருப்பை நல்லா அலசி ரெடியாக இருக்குது. இப்போ பருப்பை போட போகிறோம். இப்போ இந்த பருப்பு வேகட்டும். இப்போ என்னடா அது இவ்வளோ பெருசாக இப்படி செய்கிறது வீட்டில்னா, ஒன்றும் வேண்டாம். வீட்டில் ஆஸ் யூஷுவல் குக்கரில் கால்படி பருப்பை வேக போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து இறக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் நார்மல் விசில் விடுறதை விட ரெண்டு விசில் கூட விட்டுக்கோங்க. பருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ குழையிறதோ அவ்வளோக்கு எவ்வளோ sambar sadam நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிளறும் போது பின்னாடி ஈஸியாக இருக்கும். இந்த சைமல்டேனியஸாக கேப் இருக்கிற நேரத்தில் புளியை கரைச்சி வச்சுப்போமா நம்ம? இந்த எடுத்து வச்சிருக்கிற புளியை, அது எவ்வளவு புளினா நம்ம போட போகிற கால் படிக்கு நூற்றி ஐம்பது கிராம் புளி இருந்தால் போதும். இல்லை சார் புளியை கொஞ்சம் எங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா தக்காளியை கூட சேர்த்துக்கணும். தக்காளி இன்றைக்கி ரேட்டு ஜாஸ்தி இருக்குன்னா புளியை கூட சேர்த்துக்கோங்க. இது எடுத்து வச்சிருக்கிறது நூற்றி ஐம்பது கிராம் புளி இருந்தால் நூறு கிராம் புளி போதும். கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும்னா நூற்றி ஐம்பது கிராம் புளி இருக்கட்டும். அந்த புளியை கரைச்சி நம்ம தண்ணி எடுத்து வச்சுப்போம். இந்த புளி கரைசலை கரைச்சி வச்சுக்கலாமா? பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், புளியை ஊற போட்டு வச்சுருக்கேன். புளி பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கும். இந்த புளியை ஊற போட்டு வச்சுருக்கோம். இப்போ புளி கரைசல் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது நல்லா ஊறி கரைசல் எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேண்டாம். இந்த மேம்படின்னு ஒன்று சொன்னேன் பாருங்கள், அது எப்படி தயாரிக்கிறது வீட்லேயே செய்ய முடியும். அந்த மேம்படியில் என்ன விசேஷம்னு சொல்கிறேன். ஒரு சாம்பாரோ ஒரு டிஃபன் சாம்பாரோ ஒரு சாம்பார் சாதமோ ரெகுலராக நம்ம செய்யறதுக்கு அந்த மேம்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது மேம்படின்னு ஒன்று சொன்னேன். இந்த மேம்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுவையை ஏற்றுறதுக்காக, நல்ல சுவை கூட்டுறதுக்காக, அது டிஃபன் சாம்பாராக இருக்கட்டும், சாப்பாட்டு சாம்பாராக இருக்கட்டும், சாம்பார் சாதமாக இருக்கட்டும், இதை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிங்கன்னா கெட்டித்தன்மை கிடைக்கும், அதே நேரத்தில் சுவை கூடும். இதில் என்னெல்லாம் நம்ம இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையளவு துவரம்பருப்பு, ஒரு கையளவு கடலப்பருப்பு, கொஞ்சூண்டு தனியா, நாலஞ்சு மிளகாவத்தில் பிச்சு போட்டுக்கணும், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சூண்டு மிளகு, கொஞ்சூண்டு ஜீரகம். இது அனைத்தையும் ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி இதை வதக்கி ஆற வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துட்டா அதுதான் மேம்பொடி. இதுதான் மேம்பொடி ப்ரிப்பரேஷனோட மெத்தட். இப்போ எங்கள் கேட்ரிங் நார்மலாக எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேம்படியே கடைகளில் விற்கிறது. பட் நாங்கள் நார்மலாக எந்த பிராண்டும் வாங்குறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ஸோ இந்த கடைகள்லாம் சாம்பார் பொடி, ரசப்பொடி விற்கிறது, அதெல்லாம் வாங்கலாமேன்னா நம்ம கேட்ரிங் பொறுத்த வரைக்கும் இந்த மேம்பொடி தான் சார் எல்லாத்துக்கும். அதை நம்மளே ஓன் ப்ரிப்பரேஷன், நம்ம கண் முன்னாடி அது நடக்கிறதுனால நமக்கு அதோட ரிசல்ட் நல்லா தெரியும். இதில் காரம் கூட இருக்குது, காரம் கம்மி இருக்குன்னு இல்லை இல்லாமல் நம்மளே கைப்பக்குவமாக செய்கிறதுனால சுவை நல்லாயிருக்கும். ஒரு கல்யாணத்துக்கோ கிரகப்பிரவேசத்துக்கோ வளைகாப்புக்கோ சமையலுக்கு மண்டபத்துக்குள்ளே நுழைஞ்சோன்னே முதல் ப்ரிப்பரேஷன் பால் வந்ததுன்னா பாலை காய்ச்சிட்டு முதல்ல ரெடி பண்ணுறதே இந்த மேம்பொடி தான். இந்த மேம்பொடிங்கிறது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதுங்கிறதுனால முதல்ல இந்த மேம்பொடியை உண்டானதை நான் சொன்ன மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்போம். லார்ஜ் குவான்டிட்டி பண் பண்ணினீங்கன்னா, அது வீட்லேயே செஞ்சீங்கன்னா அதை உங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் வரைக்கும் இது கெடாது. You can utilise it. பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு ஒன்றுக்கு பாதி ஒன்றுக்கு முக்கால் வெந்திருக்கும் போதே தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இதில் வச்சே கரண்டிலேயே காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் இதுக்கு பதம். ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் இப்படி பண்ணும்போது. குக்கரில் அப்படிலாம் இல்லை, ஃபுல்லாக விசில் விட்டு எடுத்து தான் ஆகணும். இது இந்த பதம் வரும்போதே அதை பார்த்துட்டீங்க. இப்போது நம்ம காய்கறிகளை அலம்பி வச்சுருந்துருப்போம், அந்த காய்கறிகளை போடணும். என்னென்ன காய்கறிகள்னு உங்களுக்கு சொன்னேன் ஆல்ரெடி. பரங்கிக்காய், கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் அண்ட் அவரைக்காய். இது அப்படியே அதோட சேர்க்கணும். ஒரு கிளறி கிளறி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வெந்துட்டுருக்கிற இந்த சைமல்டேனியஸ் டயத்தில் நம்ம ஒன்றுக்கு ரெண்டு அரிசி சொன்னோம். என்ன பருப்பு அளவு எடுக்கிறீங்களோ அது இன்ட்டு டூ டைம்ஸ். நம்ம இப்போ ஒரு கால் படி பருப்பு எடுத்திருக்கோம், அதனால் அரைப்படி அரிசி. அந்த அரைப்படி அரிசியை வாளியில் போட்டு களைஞ்சு கொண்டு வந்துடுறோம். இது ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னது தான். பச்சரிசி பொங்கல் அரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டு பச்சரிசியாகவும் இருக்கலாம், ஏதோ ஒன்று. இதை ரெண்டு மூணு தடவை அலசி கொண்டு வரோம். காய் வந்து பருப்போடு சேர்ந்து மொத்தமாக வெந்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு அப்படி வேகும்போது தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. சார் எனக்கு காரம் கொஞ்சம் வேண்டியிருக்கும் சார், நீங்கள் வந்து காரப்பொடியெல்லாம் வச்சுருக்கீங்க, நாங்கள் கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா you can add பச்சை மிளகாய் ஆல்சோ. பருப்பு போட்டுட்டோம், காய் போட்டாச்சு. அடுத்து தேவையான அளவு கல்லுப்பு. கம்மியாக உப்பு இருந்தாலும் பரவாயில்ல, கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கூட போட்டால் கஷ்டம். பச்சை மிளகாயை ந நடுவில் ஒரு கீரல் போட்டு போட வேண்டியதுதான். இது பொடி பொடியாக இருக்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா வேகட்டும். பருப்பு போட்டுட்டோம், காய்கறி போட்டோம், பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பருப்பு போட்டு காய்கறி போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் எதுக்கு? ஆஸ் I sold earlier, கொஞ்சம் காரம் வேண்டி இருக்கும் சார் அப்படின்னா கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம், பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். இப்போ வெந்துருத்தான்னு பார்க்கலாமா? பாருங்கள், உங்களுக்கு இப்போ கை வைக்கும்போதே தெரியுது பாருங்கள். அடுத்தது நம்ம களைஞ்சி வச்சிருக்கிற அரிசியை போட போகிறோம். கால்படி பருப்பு போட்டதுனால அரைப்படி அரிசி, அதை களைஞ்சி வச்சுருக்கோம், அப்படியே போட போகிறோம்.
இந்த அரிசி காய்கறிகளோடையும் பருப்போடையும் சேர்ந்து நல்லா வேகணும். ஒன்றா மிக்ஸ் ஆகி குழஞ்சி வரணும். எவ்வளவுக்கு எவ்வளவு குழையுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு sambar
சாதம் நல்லா வரும். இப்போ தான் அரிசி விட்டுருக்கோம். இது ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு நிமிஷம் ஆகும் சார்.
நல்லா வெந்து வரணும். சைமல்டேனியஸாக நம்ம அதுக்குள்ளே அந்த புளி ஊற போட்டிருந்தோம்ல, அதை களைஞ்சு புளி தண்ணி எடுத்து வச்சுக்கலாமா? இப்போ இந்த முறையில் மட்டும் sambar sadam பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் ஜென்ரலாக வைக்கிற sambar sadam போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மேம்படியை போட்டு தாளித்து கொட்டிங்கனாலும் sambar sadam பண்ண முடியும். இன்னொரு மெத்தேடு இருக்குது. சைமல்டேனியஸாக வீட்டில் ரெகுலராக வைக்கிற சாம்பாரை வச்சு ஒரு பக்கெட்டில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுங்க. சாதத்தை நல்லா குழைவாக வெடித்து எடுத்துக்கணும். அந்த சாம்பாரை தூக்கி அதில் ஊற்றி கிளறி அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சச்சாஸ் கொஞ்சோண்டு லைட்டாக பெருங்காயப்பொடி, கொஞ்சம் தக்காளியை வதக்கி தலையில் கொட்டி பெருங்காயத்தூளை தூக்கி அதில் போட்டு மேம்படியை தூக்கி அதில் போட்டு கருவேப்பிலையை போட்டிங்கன்னா அந்த சாம்பார் சாதமும் ரெடி. இது பெரிய ப்ராசஸில் பண்ணுறது, அது sambar வச்சு பண்ணுறது. இந்த அரிசியை போட்டு நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழையணும். அரிசி பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சு ஒரு மாதிரி செட் ஆகிருக்கு.
இந்த மாதிரி பக்குவத்தில் வரும்போது தான் புளி தண்ணி ஊற்றணும். முன்னாடியே நீங்கள் புளி தண்ணி ஊற்றினீங்கன்னா இந்த ஒரு குழசல் குழைய குழையிற பக்குவம் நமக்கு கிடைக்காது. எப்போவுமே குழ சாதம், பருப்பு, காய்கறி காய்கறி மெயினாக வெந்திருக்கணும். வெந்த வெந்ததுக்கு அப்புறம் தான் புளிஜலம் ஊற்றணும். புளித்தண்ணியை முன்னாடி ஊற்றினீங்கன்னா காய்கறி இவ்வளோ வேக்காடு கிடைக்காது. இப்போது நம்ம புளி தண்ணியை ஊற்ற போகிறோம். பாருங்கள், நம்ம புளி ஆல்ரெடி நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் புளி வேணும்னு சொல்லியிருந்தோம். இந்த புளியை கரைச்சி வச்சுருக்கோம். இதை அதில் ஊற்ற போகிறோம். இந்த புளி தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடியை இந்த நிலையிலையும் போடலாம், பருப்பு வேகும் போதும் போடலாம். அதாவது அவங்கவுங்க சௌரியத்தை பொறுத்தது. இப்போ குக்கரில் பருப்பு வச்சிங்கன்னா எப்படி மஞ்சள் பொடி போட்டு வைக்கிறதுன்னு ஒரு டவுட்டு வரும். அதனால தான் இந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது மஞ்சள் பொடி போட சொல்கிறோம். பாருங்கள், நல்லா சுழட்டி கலரணும். இப்போ இந்த நிலையில் இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ்வை மேக்சிமம் எவ்வளவு கம்மியாக வைக்கணுமோ வச்சிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் எந்த நிலையிலையும் இது சரியாக கலரலைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஸ்டவ் சிம்மில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வருது, சார் கொஞ்சம் காரம் வேண்டி இருக்குது சார், கொஞ்சம் உப்பு வேணும்னா இந்த நிலையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள், லைட்டாக எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எந்த தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம்.
புளித்தண்ணி ஊற்றியாச்சு, தேவையான அளவு காரப்பொடி போட்டாச்சு. அடுத்தது போட வேண்டியது கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பெருங்காயத்தூள். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அது அப்படியே பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளற வேண்டியதுதான் சார். நல்லா கொதிக்கணும், அவ்வளோதான் அதில் வேலை. சாம்பார் சாதத்தோட இண்டிகேஷனு கொதித்து நல்லா பபிள் பபிளாக மேலே வரும். அப்போது நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மேம்பொடி அதை நல்லபடியாக எடுத்து பாருங்க. உங்களுக்கு இந்த மேம்பொடி தயாரிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கலரின்னு இருக்கிற நேரத்தில் அதையும் ஒரு வார்த்தை சொல்கிறேன். கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக துவரம் பருப்பு, கொஞ்சமாக மிளகு, ஜீரகம், தனியா, கொஞ்சம் வரமிளகா, இது அனைத்தையும் ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி அதில் சும்மா லைட்டாக பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். மேலே கருவேப்பிலையும் பெருங்காயமும் அதில் ஆட் பண்ணணும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சியில் வச்சு பொடிச்சு வச்சுக்கணும். இதுதான் மேம்பொடி. இது முப்பது நாள் வரைக்கும் தாங்கும், பயப்படவே வேண்டாம். அதனால் வீட்டில் செய்யும்போது இதை செஞ்சு நீங்கள் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா it should be useful for you. Tiffin sambar, சாப்பாட்டு sambar, sambar sadam, இது எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும். இது அதுன்னு அது எல்லாத்துக்குமே, இது மூணுக்குமே அந்த மேம்பொடி ரொம்ப மச் பெட்டர். கிட்டத்தட்ட sambar sadam இன்னும் ஒரே ஸ்டேஜ் தான் பாக்கி இருக்குது. நல்லா கிளறி அந்த மேம்பொடி ஃபுல்லாக போய் எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை இறக்கி போட்டுடணும். sambar sadam ரெடி. இதை பாருங்கள், இப்போ திருப்பி பபிள் வரும் பாருங்கள், கொதிச்சு மேலே வரும். இது பாருங்கள், sambar sadam முடிஞ்சு போச்சு. நல்லா கொதி வாங்கி கீழே இறக்கி போட்டுட்டு ஒரு சட்டியில் எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் நாலு மிளகா வத்தலும் தாளிச்ச தலையில் கொட்டினா sambar sadam ரெடி. நல்லெண்ணெய் ரெடியாக வச்சுக்கணும் சட்டியை போட்டு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். நாலு மிளகா வத்தல், மிளகா வத்தல் போட்டேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நல்லா பட்டப்பட்டன்னு வெடிக்கும். இந்த எண்ணெயில் மிளகா வத்தல் ஒரு நாலு மிளகா வத்தலும் கருவேப்பிலையும் போடணும். போட்டு சும்மா ஒரு வதக்கு. இது வாசனைக்கு தான் இந்த நல்லெண்ணெய்ங்கிறது. கருவேப்பிலையும் வாசனைக்கு தான், உடம்புக்கு நல்லது. அவ்வளோதாங்க. இதை இறக்கி வச்சிட வேண்டியதுதான். சாம்பார் சாதத்தை மேலே ஏற்றி சாம்பார் சாதத்து மேலே இதை கொட்ட வேண்டியதுதான். வேலை ஓவர்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த sambar sadam ரெடி. பத்து நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து இதை நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு பரிமாறி விடணும். இந்த ஆயில் போய் எல்லா பக்கமும் அதை ஒரு குழி குழிச்சு விட்டிங்கன்னா ஆயில் உள்ளே போயிடும், எல்லா இடத்துலையும் டெபாசிட் ஆகும். சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த சாம்பார் சாதத்தை எண்ணெயெல்லாம் ஊற்றி கிளறி வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு உங்கள் கூட சேர்ந்து நானும் டேஸ்ட் பண்ணட்டுமா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். எண்ணெய் ஊற்றும் போது எண்ணெய் மேலே இருந்த மாதிரி இருந்ததா? எங்கே காணா போச்சான்? எல்லாம் அதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி பியூர் sambar sadam ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நேரம் ஆக ஆக தான் இந்த sambar சாதம் இறுகிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். டைம் ஆக டைம் ஆக அது நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் பத்து நிமிஷத்தில் இது இறுகிடும். வாங்க டேஸ்ட் பண்ணலாம். உப்பு, காரம், மணம், குணம் எல்லாம் நிறைஞ்சு பிரமாதமான sambar sadam ரெடியாக இருக்குது. உங்கள் நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி வருதுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மணி ஐயர் கேட்ரிங்க உங்களோட தேவைகள் அனைத்துக்கும் அழைங்க. எங்களோட நம்பர் கீழே ஸ்க்ரோலில் இருக்குது. Always expecting your orders very eagerly. Mani Iyer catering, Tiruchirappalli. வணக்கம்.